Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான வெற்றி பாதையில் முதலடி எடுத்து வை. இன்று என் ஆசியை பெற்றுக்கொண்டு உன் கையை பிடித்து உன் வெற்றி பாதையில் இன்று முதலடியை நான் எடுத்து வைக்கப் போகின்றேன். இன்று அந்த பாதையில் உன் பாதத்தின் முதலடியை நீ எடுத்து வை. உனக்கான வெற்றியை நான் அதில் தரப்போகின்றேன். நீ இதை கேட்டு எந்த காரியத்தில் நீ இறங்குகின்றாயோ அந்த காரியத்தை நான் வெற்றி பெற்று தருவேன் என்று உனக்கு நான் வாக்குறுதி அளிக்கின்றேன். நீங்கள் என்னுடன் இருக்கும்போது இந்த கஷ்டங்கள் என்று துக்கங்களும் எனக்கு ஏன் சாயப்பா வருகிறது என்று நீ என்னிடம் அடிக்கடி கேட்கிறாய் அல்லவா? நீங்கள் என்னுடன் இருக்கும்போது கஷ்டங்களும் துக்கங்களும் கண்ணீரில் எனக்கு வரக்கூடாது அல்லவா சாயப்பா என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டு தானே இருக்கின்றாய். ஒரு விஷயத்தில் நீ இறங்கி அதில் நான் உனக்கு வெற்றி தருவேன் என்று சொன்னவுடன் நீ அதை இறங்கியவுடன் சாயப்பா சொல்லிவிட்டார், நமக்கு இதில் வெற்றி கிடைக்கும் என்று அதில் இறங்கிய உடனே பதில் இருக்கும். சுவாரஸ்யம் உனக்கு குறைந்து விடுகிறது. அப்படி இருக்கும்பொழுது திடீரென்று உனக்கு ஒரு தோல்வி வரத்தானே செய்யும் என் குழந்தையே. ஆனால் அதிலிருந்து நீ வெளியே வரவும் நான் உனக்கு வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு உன்னை மீட்டு விட்டு கொண்டே தான் இருக்கின்றேன். நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தையும் நீ தவறாமல் கேட்டு விடுகிறாய். ஆனால் அதை மனதளவில் நீ புரிந்து கொள்ளாமல் மேலோட்டமாய் கேட்டுவிட்டு உன் நடைமுறை வாழ்க்கையில் நீ அதை பயன்படுத்தாமல் விட்டு விடுகிறாய். பிறகு அதிலிருந்து மீண்டு விட்டேன் என்று நீயே நினைத்து கொண்டாலும் உன் சாயப்பாவாகிய நான் என்ன செய்வேன்? பாடம் கற்பித்து கொடுத்த குருவின் வழியில் நடந்து அதன் சொல்படி கேட்டு உன் வாழ்வில் உயர்ந்த உன்னை உன் சாய்பாபாவின் வார்த்தையையும் கேட்டு அதன்படி நடந்து இன்னும் உன் வாழ்க்கையின் வெற்றி படிகளை உருவாக்கிவிட வேண்டும். என் குழந்தையே, நீ செயல்முறைப்படுத்தியும் காட்ட வேண்டும். அப்பொழுது நீ வாழ்வில் எந்த உயரத்திற்கு சென்றாலும் உன்னை யாராலும் அங்கிருந்து அசைத்து கீழே தள்ளிவிட முடியாத அளவு நீ அங்கே நிலையின் அடி இருப்பாய். அனைத்திற்கும் நானே காரணம், அனைத்தும் நானே என்ற தலைகணம் மட்டும் உனக்கு வராமல் நீ பார்த்து கொண்டு அனைத்தையும் என் பாதத்தில் நீ சமர்ப்பித்து விட்டு நீ மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் வாழ ஆரம்பி. உன் வாழ்க்கையை நான் மிகவும் அழகாக்கி தருகின்றேன். நீ வெற்றி பாதையில் நடக்கும்போது முற்கள் அங்கே இருக்கலாம். ஆனால் அந்த முற்கள் உன் கால்களை பதம் பார்க்காமல் உன் சாயப்பாவாகிய நான் பாதுகாத்து உன்னை அந்த வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன். நீ என் குழந்தை என்று நான் மனதார சந்தோஷப்படுவதைப் போல் இந்த சாயப்பா உன்னுடையவர் என்று நீ மனதார ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பி. உனக்கான பிரகாசமான தீபத்தை ஏற்றி வைத்து நான் அமர்ந்திருக்கின்றேன். நீ அதை கண்டு கொள்ளாமல் நான் இருட்டிலே இருப்பேன் என்று என்னிடம் அடம் பிடிக்காமல் என் கையை பிடித்து நடக்க ஆரம்பி. வெற்றி பாதையில் செல்வோம். உன்னை மலர்களினால் நடக்கச் செய்வேன். வெற்றியில் மேல் வெற்றியை கொடுத்து உன் வாழ்வை சிறக்க வைத்து உன் முகத்தை புன்னகை பார்த்து இந்த சாயப்பா நான் பூரிப்படையப் போகின்றேன். இது உனக்கு சரியா என்று கேள். உன் மனம் குளிர்ந்ததா? இது நடக்குமா நடக்காதா என்று சிறு தயக்கம் கூட உனக்கு வர வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நாளை உனக்கு வெற்றி நாள். வெற்றியை கொடுத்து உன் வாழ்வை சிறப்படைய செய்யப் போகின்றேன். மகிழ்ச்சியோடு இரு. உன் சாயப்பா உன் நிழலாய் உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.